இந்தியாவின் எதிர்காலத்தை அதானி என்ற தனிநபருக்காக பிரதமர் மோடி ட்ரம்ப் கையில் அடகு வைத்துள்ளதாக காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி குற்றம் சாட்டியுள்ளார். திண்டுக்கல்லில் நடைபெற்ற 12வது புத்தக திருவிழாவில் கலந்து கொண்ட அவர் மாணவ மாணவிகளுக்கு புத்தகங்களை பரிசாக வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜகவிடம் அடகு வைக்கப்பட்டுள்ளதால் அதிமுக இனி எடப்பாடி பழனிசாமியின் கட்டுப்பாட்டில் இருக்காது என்று கூறினார். அதிமுக தொண்டர்கள் மிகவும் அமைதியானவர்கள் என்றும், அதிமுக பாஜகவுடன் இணைவது தொண்டர்களின் முடிவல்ல, அது முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமியின் முடிவு என்றும் தெரிவித்தார். அதானி என்ற தனிநபருக்காக இந்தியாவின் எதிர்காலத்தை பிரதமர் மோடி ட்ரம்ப் கையில் அடகு வைத்துள்ளதாக ஜோதிமணி குற்றம் சாட்டினார்.
அமெரிக்கா வந்து 50% வரி விதிச்சிருக்கு. அந்த இதுக்காக கூட ஆசிய நாடுகளை ஒன்றிணைக்கணும்னு போயிருக்கலாமே.
இல்ல, அப்படி போயிருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இப்பதானே 50% வரி விதிச்சிருக்காங்க. அப்ப இது இத்தனை இத்தனை நாளா சீனா ஆக்கிரமித்துட்டு இருந்த காலத்துல அவங்களை எதிர்த்து பேசலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து ஒரு, அதாவது அவருக்கும் அதானி போன்ற அவரது நண்பர்களுக்கும் ஏதாவது நன்மை கிடைக்கும்னா அவர் எங்க வேணாலும் போவார். அப்படி ஒரு சூழல் தான் இருக்கு.